உன் கண்ணை பாதுகார் வெட்க குணத்தோடு அல்லாவின் பார்வை உன் கண்ணின் மீது இருக்கிறது தவறானதை பார்க்காதே உன் காதை பாதுகார் அல்ல அனுமதித்ததை தவிர வேறு எதையும் கேட்காமல் உன் நாவை பாதுகார் அல்ல அனுமதித்ததை தவிர எதையும் பேசாமல் அல்லாஹோடு வெட்க குணத்தோடு நடந்து கொள்பவன் எப்படி பிறருடைய மானத்தை பற்றி பேசுவாள் எப்படி பிறருடைய குறைகளை பற்றி பேசுவாள் தன் குறையால் வெட்கூடி இருக்க மாட்டான் அவன் தன்னை பார்த்து அழுது இருக்க மாட்டான் அவன் துசக்கும் உங்களை நீங்களே பரிசுத்தப்படுத்திக் கொள்ளாதீர்கள் அல்லாக தான் அறிந்தவன் அல்ல அஞ்சியவர்கள் யார் என்று நாவை பாதுகாருங்கள் வயிற்றையும் கற்பை கேளுங்கள் இரண்டு உதடுகளுக்கு இடையே இருக்கக்கூடிய நாவையும் இரண்டு துடைகளுக்கு இடையே இருக்கக்கூடிய மர்ம உறுப்பையும் பாதுகாப்பதற்கு ஹலாலான முறையில் பயன்படுத்துவதற்கு யார் எனக்கு வாக்களிக்கிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கத்திற்கான வாக்குறுதியை நான் அளிக்கிறேன் வசூலுல்லாஹ் சொல்லல்லாஹ் வழகி வசல்ல முகளை சொன்னார்கள் சொல் யா நல்லஹ் இவனு கையும் அழகான வார்த்தையில் சொல்லுவார்கள் யார் பாவம் செய்யும்போது அல்லாஹுவை பயப்படவில்லையோ நாளை மறுமையில் அவனை தண்டிக்கும்போதும் அல்லாஹ் ரபுல் ஆலமின் வெட்கமடைவதில்லை பாவம் செய்யும் போது யார் வெட்கத்தை அல்லாஹோடு கடைபிடிக்கவில்லையோ அவரை தண்டிக்கும் தண்டிக்கும் தண்டிக்கும்போது நாளை மறுமையில் அல்லாஹ் வெட்கத்தை கடைபிடிப்பதில்லை யார் பாவம் செய்யும் போது அல்லாஹோடு வெட்க குணத்திலே நடந்து கொள்வானோ நாளை மறுமையிலும் அல்லாஹ் அதே குணத்தோடு நன்மைகளை கொடுக்கும் போதும் அவனை மன்னிக்கும் போதும் நடந்து கொள்வாள் என்று பாருங்கள் சில வரலாறுகளை படிப்போம் அவர்களிடத்தில் இருந்த இருந்த இந்த குணம் எமக்கு பாடம் எனக்கு பாடம் உங்களுக்கு பாடம் சூற അല്ലാൻ காலமாதை அந்த பெண் தவறான ஆசை கொண்டு அழைக்கிறார்கள் என்னோடு வந்து இணைந்து கொள் தவறான செயலை செய் என்று தான் தன்னை வளர்த்தெடுத்த ஒரு பெண் தாயுடைய அந்தஸ்தில் மதிக்கக்கூடிய ஒரு பெண் தன்னை தவறான இச்சைக்கு அழைக்கிறார்கள் எல்லா வாய்ப்புகளும் உண்டு யூசுஃபிற்கு அந்த செயலை செய்வதற்கு யாரும் இல்லை ஆனால் அவர்களுடைய உள்ளத்தில் வந்த முதல் பயத்தை வெளிப்படுத்தினார்கள் அல்லாஹ் என்னை பாதுகாப்பாளாக பெண்ணே சொன்னார்கள் என் உன்னுடைய கணவர் எனக்கு கண்ணியமான இடத்தை தந்திருக்கிறார் வெட்க குணத்தில் நடந்து கொள்வர்தான் மனிதர்களிடத்திலும் வெட்க குணத்தோடு நடந்து கொள்வார்கள் யூசுப் பாடம் உன் கணவர் என்னை அழகிய இடத்தில் வைத்திருக்கிறார் அநீதம் செய்யக்கூடியவர்கள் அல்லாஹவிற்கு அல்லாவுடைய இந்த தன்மைக்கு நன்மை செய்யக்கூடிய அடியார்களுக்கு அநீதம் செய்யக்கூடியவர்கள் ஒருபோதும் வெற்றி அடைய மாட்டார்கள் என்று சொன்னார்கள் அழகுள்ள குடும்பம் உள்ள ஒரு பெண் தன்னை தவறான இச்சைக்கு அழைக்கும் போது மனிதன் சொல்லுவான் இன்னிஃபுல்லா அல்லாஹுவை நான் பயப்படுகிறேன் என்று அல்லாஹ் என்னை பார்க்கிறான் ஒருபோதும் அந்த செயலை நான் செய்ய முடியாது என்று யார் சொல்லுவாரோ இவருக்கு நாளை மறுமையில் அல்லாஹ் அரிசியுடைய நிலை அளிப்பான் என்று சொன்னார்கள் இன்னொரு நிகழ்வை கவடையுங்கள் அமர்ந்திருக்கிறார்கள் ரசூலுடைய மசித் சகாபாக்கள் சூழ பெரும் சகாபாக்கள் சூழ அந்த சபை சூழப்பட்டிருக்கிறது அபூபக்கர் இருக்கிறார் அமர் இருக்கிறார்

அந்த சபைக்குள்ளே வருகிறார்கள் கண்ணியத்தோடு அந்த கண்ணியம் உள்ளவருக்கு கண்ணியத்தை செலுத்தியதோடு உள்ளே வருகிறார்கள் யார் அந்த பெண் என்று எல்லா சஹாபாக்களும் திரும்பி பார்க்கிறார்கள் ஆனால் அந்த சஹாபிய பெண் ஒரு செயலை ஒரு சொல்லை கூற வந்திருக்கிறார்கள் அதை கூறுவதற்கு அங்கு இருக்கக்கூடிய சகாபாக்களை அவர் பயப்படவில்லை அவர்கள் மீது உள்ள பயம் எதுவும் இல்லை அவர்கள் மீது உள்ள வெட்கம் எதுவும் இல்லை அல்லாஹுடைய தூதருக்கு முன்னால் வந்து அந்த ஹிஜாப் அணிந்த அந்த பெண் கண்ணியத்தோடு அல்லாஹுடைய தூதரை பார்த்து சொன்னார்கள் யார் அல்லாஹ் நான் விபச்சாரம் செய்துவிட்டேன் என்று அல்லாஹு அல்லாஹி சொல்லு அழகியம் வெட்க குணத்தை கடைபிடிக்கக்கூடியவர்கள் அந்த பெண் இந்த வார்த்தையை சொன்னவுடன் தன்னுடைய முகத்தை திருப்பிக் கொள்கிறார்கள் நான் எதையும் செவிமடுக்கவில்லை என்பதைப் போல் ஆம் அந்த பெண் தான் செயலை செய்த செயலை சொல்கிறார்கள் அந்த பெண் அறிவாள் அந்த செயலுக்குரிய தண்டனை அல்லாஹுடைய தீரில் தான் கொலை செய்யப்படுவேன் என்று ஆம்

வயிற்றில் குழந்தை இருக்கிறது அந்த விபச்சாரத்தின் மூலமாக அந்த அருளின் நபி கால்நடைகளின் மீது இரக்கம் காட்டக்கூடியவர் மனிதர்கள் முஸ்லிம்கள் மீது ஏன் காபிர்கள் கூட இரக்கம் காட்டக்கூடியவர் இப்படி ஒரு பெண்ணை பார்த்தால் எப்படி இரக்கம் காட்டாமல் இருப்பார்கள் சொன்னார்கள் குழந்தையை பெற்றெடுத்ததற்கு பிறகு வா ஆம் ஒன்பது மாதங்கள் கழிகிறது குழந்தையை பெற்றெடுத்த அடுத்த நாள் முன்னால் வந்தார்கள் யார் அசூல் அல்லா குழந்தையை பெற்றெடுத்து விட்டின் தண்டனையை கொடுங்கள் என்று சொன்னார்கள் அந்த அருளின் நபி குழந்தைக்கு யாரம்மா பால் கொடுப்பார்கள் பால் குடி மரக்கடித்ததற்கு பிறகு வா இரண்டு ஆண்டுகள் பால் குடித்ததற்கு பிறகு அந்த குழந்தை உணவை தின்கிறது உணவை சாப்பிடுகிறது என்பதற்கு அடையாளமாக ரொட்டி துண்டை கையில் ஏந்தி அந்த பெண் அல்லாஹுடைய தூதருக்கு முன்னால் வந்து நிற்கிறார்கள் வெட்கி தலைகுணிவோம் இந்த பெண்ணுடைய தக்குவாவின் தக்குவாவிற்கு முன்னால் வெட்கி தலைகுணிவோம் அல்லாவிற்கு முன்னால் இந்த பெண்ணுடைய அச்சத்திற்கு முன்னால் ஒன்பது மாதங்கள் கழிகிறது இரண்டு ஆண்டுகள் அந்த பெண்ணுடைய உள்ளத்தை ஆட்டி அச்சம் யாரும் இந்த குற்றத்தை பார்க்கவில்லை என்றாலும் என் ரப்பின் பார்வைக்கு முன்னால் இப்படி ஒரு அசிங்கத்தை செய்துவிட்டு